ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் அஜித் சாரும் சிரஞ்சீவி சாரும் மீட் பண்ணது இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் அதான். ஆக்சுவலி vida muyarchi அது ஏதோ அவங்க ப்ரொடியூசருக்கும் இவங்களுக்கும் ஏதோ சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பட் எல்லா இடங்கள்லையுமே அது வர்றது தான். அது good bad ugly வந்து கிளீன் ஈஸ்ட்வுட்டோட படம். இது ஒரு 3 குரூப்புக்குள்ள பிரச்சனைகள், அதில் வந்துட்டு யார் வின் பண்ணுறாங்க, நம்ம எப்போதுமே ஹீரோ தான் வின் பண்ணுவார். ஸோ அந்த டைட்டில் இதில் வச்சுருக்கிறாங்க. பட் vida muyarchi வந்து வரும், அது அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள் சால்வ் பண்ணதுக்கப்புறம் வரும். அது
narendramodi அவர்களுடைய பயோபிக்ல நடிகர் sathyaraj நடிக்கிறதா ஒரு தகவல், அதாவது அவங்க வீட்டு தரப்புல இருந்தா வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா,
இல்லை அவங்க வீட்டு தரப்புலன்னா அவங்க மகா போட்டிருந்தாங்க அப்படி சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள்.
ஆமா.
அவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கேப்டன் ஆகட்டும் ரஜினி சார் ஆகட்டும், டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து கேட்பாங்க. இந்த கல்ச்சர் வந்து நார்த்தில் கிடையாது, ஹிந்தி படத்தில் கிடையாது. ஹிந்தி படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அடமண்டாக இருப்பாங்க.
வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
வழக்கம் போல என்ன ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது நீங்க தான் சார்.
ஆமாம்
இந்த வாரம் வந்துட்டு கொஞ்சம் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டு சினிமா பக்கம் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம் அப்படின்னு.
சார், முதல்ல S3 studio நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஃபஸ்ட்டு இன்டர்வியூ என்னுடைய இன்டர்வியூ சொல்லுங்கள்.
ஸோ இந்த ரீசெண்டாக வந்த அப்டேட்ஸ் பற்றி தான் எனக்கு கேட்கணும். என்னென்னா, ரொம்ப நாளாக வந்துட்டு அஜித் அவர்களுடைய vida muyarchi படத்தோட அப்டேட் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. நடுவில் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் வீடியோ மட்டும் வெளியில வந்துச்சு. என்ன படம் கைவிட்டு போச்சுன்னு சொல்றீங்க, இவ்வளோலாம் பாடுபட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியோட போஸ்டர் வந்துருச்சு. அஜித் சாரை வந்துட்டு வேற மாதிரி, அஜித் அவர்களை வந்துட்டு ஒரு மாதிரி காமிச்சிருக்காங்க வேற மாதிரி. எப்படி இருந்துச்சு போஸ்டரை பார்க்கும்போது?
இப்போ இன்னைக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அஜித் சாரோட அஃபிஷியல்லையும் பண்ணியிருக்கிறாங்க, சிரஞ்சீவி சார் அஃபிஷியல்லையும் பண்ணியிருக்கிறாங்க. ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் அஜித் சாரும் சிரஞ்சீவி சாரும் மீட் பண்ணது இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டாக தான்.
ம்.
ரெண்டு பேரும் மீட் பண்ண இதை போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி vida muyarchi அது ஏதோ அவங்க ப்ரொடியூசருக்கும் இவங்களுக்கும் ஏதோ சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பட் எல்லா இடங்கள்லையுமே அது வர்றது தான். அது கொஞ்ச நாளில் வந்து சரி பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு இடையில் சார் வந்து டக்குன்னு இப்போ அந்த good bad ugly அந்த படத்துக்கு வந்து ஷூட்டிங் போயிட்டாங்க. good bad ugly வந்து அதோட ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ காலேஜ் டைம்ஸில் வந்து அது good bad ugly வந்து கிளீன் ஈஸ்ட்வுட்டோட படம்.
ஓ.
ஆமாம், அது கௌபாய் ஃபுல்லாகவே வந்து கௌபாய் படம் அது. ஸோ கிளீன் ஈஸ்ட் அதுதான் குட் பேட் அக்லி, அது ஒரு 3 குரூப்புக்குள்ள பிரச்சனைகள், அதில் வந்துட்டு யார் வின் பண்ணுறாங்க, நம்ம எப்போதுமே ஹீரோ தான் வின் பண்ணுவார். ஸோ அந்த டைட்டில் இதில் வச்சுருக்கிறாங்க.
பட் vida muyarchi வந்து வரும், அது அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள் சால்வ் பண்ணதுக்கப்புறம் வரும். அதுக்கு படம் ஆக்சுவலாக வந்து இன்னும் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும், இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கும்போது ப்ராப்ளம் வந்திருக்கும்.
Okay okay
so அதனால் அந்த டிலே இருக்கும். பட் இதோட வந்து good bad ugly வந்து அஜித் சார் வந்து ஒரு ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபேன்ஸ் கிளப் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு Rajini sir, Vijay sir, Ajith sir. So வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த ரெண்டு படத்துக்குமே இருக்குது. அதனால் இப்போ good bad ugly வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணம் வந்து அவர் அஜித் சாருக்கு இருக்கும்னு நம்மெல்லாம் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாமே நம்புகிறாங்க. நானும் அவருடைய ஃபேன்ஸ், அதனால் நம்புகிறேன் நானும்.
okay sir. ஏன்னா எனக்கு போஸ்டர் பார்த்த உடனே இந்த மங்காத்தா படம் மாதிரி வந்துட்டு ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த படத்துல வந்துட்டு அவருக்கு வில்லனா எஸ்ஜே சூர்யாவா இல்லை விஜய் சேதுபதியா, இந்த ஒரு பேச்சு போயிட்டே இருக்கு. எஸ்ஜே சூர்யான்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இல்ல அவருக்கு டைம் கிடைக்கல, அதனால விஜய் சேதுபதியை வந்துட்டு வில்லனான்னு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா யாரு அப்படின்னு.
இல்லை இல்லை, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே
ஆக்சுவலாக வந்து ரெண்டு பேர்ட்டையுமே பேசியிருக்கிறாங்க, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அதாவது இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி சாரும் பிஸியாக இருக்கிறாரு, எஸ்.ஏ. சூர்யா சாரும் பிஸியாக இருக்கிறாங்க. அந்த டேட்டு இவங்க கம்ஃபர்டபுள் டேட்டு வந்து யார் கிடைக்குதோ அது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அந்த டேட்டு கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க.
ஓகே.
பட் அது சஸ்பென்ஸாகவே போய்கிட்டு இருக்கு.
narendramodi அவர்களுடைய பயோபிக்ல நடிகர் sathyaraj நடிக்கிறதா ஒரு தகவல், அதாவது அவங்க வீட்டு தரப்புல இருந்தா வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, ஆமா
இல்லை, அவங்க வீட்டு தரப்புலன்னா அவங்க மகா போட்டிருந்தாங்க. அப்படி சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள். ம்,
அவங்க பசங்க தான் வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, sathyaraj அவர்களுடைய கொள்கைகள் மொத்தமா வேற, narendramodi அவர்களுடைய கொள்கை வந்து டோட்டலா வேற.
ஆமாம்.
இப்படி வந்துட்டு ஒரு ஒரு கான்ட்ரோ ஒரு ஒரு அப்படி நேர்மாறா இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த கேரக்டர் எப்படி அடாப்ட் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு வந்து கண்டிப்பா sathyaraj சார் உண்மையில ஒத்துக்கிட்டு இருந்தாரா?
இன்னைக்கு மார்னிங் வந்து sathyaraj சார் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். நான் வந்து அவருடைய இதில் பண்ணலை அப்படின்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து sathyaraj சார் பண்ண மாட்டார். ஏன்னா அவருடைய நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய கொள்கைகள் வந்து வேறு, திராவிட கொள்கைகள், பெரியார் கொள்கைகள். அவர் வந்து மோடிஜியோட பயோ இதில் வந்து பண்ண மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. ப்ளஸ் வந்து இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து கூலி படத்தில் வந்து அவர் தான் வந்து வில்லன்னு சொல்லி அப்படி ஆஃப்டர் 38 இயர்ஸுக்கு அப்புறம், அதாவது ரஜினி சார் மிஸ்டர் பாரத் பண்ணார், அதில் தான் அவர் லாஸ்ட்டாக வந்து ரஜினி சாருக்கு வில்லனாக பண்ணார்.
ரஜினி அவர்களும் sathyaraj.
அதுக்கு இடையிலலாம் வந்து 2-3 படங்கள்லாம் வந்து ரஜினி சார் படத்தில் கேட்டாங்க.
ம்.
பட் இவர் வந்து பண்ணலை, sathyaraj சார் பண்ணலை. இப்போ 38 வருஷம் கழித்து இப்போ வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. 100% அந்த அக்ரிமெண்ட்டே போட்டாங்க. அது அவரே சொல்லிட்டார், sathyaraj சாரே பேட்டியில் சொல்லிட்டார், அக்ரிமெண்ட் போட்டாங்க அப்படிங்கிறத அவரே பேட்டியில் சொல்லிட்டார்.
ஓகே. ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு ரஜினி சாருக்கும் ஆரம்ப காலத்திலிருந்தே ரஜினி சார் வந்து எதுவுமே மனசில் வச்சுக்க மாட்டார்.
ம் ம்.
ஏன்னா வந்துட்டு கேப்டன் ரஜினி சார்லாம் வந்து வெள்ளந்தியான மனசு, எதுவுமே வந்து மனசில் வச்சுக்க மாட்டாங்க. பட் ஆரம்ப காலங்களில் நம்ம வந்து பார்த்தோம்னா sathyaraj சாருக்கும் ரஜினி சாருக்குமே ஒரு சின்ன கிளாஷ் உண்டு. அது வந்து ஆரம்பத்திலிருந்தே நிறைய மீட்டிங்கில் போகும்போதும் சரி, பேசும்போதும் சரி, sathyaraj சார் வந்து ரஜினி சாரை வந்து கார்னர் பண்ணியே நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. அதுக்கு உதாரணம் இந்த காவேரி பிரச்சனைகள் வரும்போது கூட sathyaraj சார்லாம் வந்து ரொம்ப காட்டமாக வந்து பேசியிருப்பார். ஸோ ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கூட வந்து கமல் சார், ரஜினி சார் எல்லாருமே இருக்கும்போது கூட ஒரு வீடியோவில் வந்து கமல் சார் லைட்டாக அப்படி கண்ணை காட்டுவார், sathyaraj சார் பேசுவார்.
ஓகே.
அதெல்லாம் கூட வீடியோ இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே உங்களுக்குள்ள ஒரு வந்து கிளாஷ். பட் ரஜினி சார் இதை வந்து மனசுக்குள்ளே எப்போயுமே வச்சுக்க மாட்டார். ஏன்னா வந்து இப்போ அந்த படத்தில் sathyaraj சார் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு வேணும் அப்படின்னா அதில் ரஜினி சார் வந்து இன்வால்வ் ஆக மாட்டார். அது டைரக்டர் சைடு விட்டுருவார். ஏன்னா டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ, எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கேப்டன் ஆகட்டும் ரஜினி சார் ஆகட்டும், டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து கேட்பாங்க.
ஓகே.
அது என்ன ஏதுன்னு கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் கேப்டன் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி ரஜினி சாரும் அப்படி தான், டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்பாங்க. இந்த கல்ச்சர் வந்து நார்த்தில் கிடையாது, ஹிந்தி படத்தில் கிடையாது. ஹிந்தி படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அடமண்டாக இருப்பாங்க, எங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. 12 செட்டு ட்ரெஸ்ஸு மாற்றணும்பாங்க சாங்கில். பட் இங்கே அப்படி கிடையாது. ரஜினி சாரோ விஜயகாந்த் சாரோ வந்து டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் ரஜினி சார் வந்து இந்த கதை விஷயத்துலையோ இந்த நடிகரை இவரை போடுங்களோ அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாங்க.
அந்த டைரக்டருக்கு அவர் இவர் தேவை அப்படிங்கிறதுனால அவர் டைரக்டர் வந்து பேசியிருப்பாங்க. அப்புறம் ரஜினி சார்கிட்ட கேட்டிருப்பாங்க, அவர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் வந்து sathyaraj சார் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா மோடி அவர்களுடைய அந்த இதில் வந்து பண்ண மாட்டார்.
ஓகே.
இப்போ என்னமோ தெரியல, திடீர்னு 3 நாள் வந்து தியானம் பண்ண வந்திருக்கிறாரு. விவேகானந்தர் ராக்கில் போய் வந்து மோடி அவர்கள் இன்னைக்கு வந்துட்டாருன்னு கன்னியாகுமரிக்கு வந்து தியானம் பண்ணுறாரு. என்ன காரணம்னு தெரில. 3 நாள் வந்து தியானம் ஒரு நாள் கூட பண்ணலாம், 1 மணி நேரம் பண்ணலாம், 3 நாள் வந்து அங்கே தியானம் பண்ண போகிறாரு. அவர் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான அதிகாரிகள் அங்கே தான் இருக்கிறாங்க. பப்ளிக் உள்ளே போக முடியலை.
ரிசல்ட் வர்றதுக்கு 3 நாள் தான் இருக்குங்கிறதுனால.
ஆமாம், அது என்ன காரணம்னு தெரில. எதுக்காக வந்து தியானம் பண்ணுறதுக்காக அவர் 3 நாள் இங்கே வர்றாருன்னு தெரில. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனிவே ஆட்சியாக இருக்குது, அதிகாரங்கள் இருக்குது. பொதுவாகவே வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதை வந்து திரு மோடிஜி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
Okay
sathyaraj sir நிச்சயமாக வந்து அதில் வந்து போக மாட்டார்.
okay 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 Rajendran sir, so இன்னைக்கு வந்துட்டு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உங்க பாணியிலேயே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா, வணக்கம்.